நம்ம இந்த வீடியோவில் வந்து RTI மனுவை வந்து எப்படி தயார் செய்வது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மனுவை வந்து நம்ம ரைட்டிங்கில் கையால் எழுதலாம், அல்லது எலக்ட்ரானிக் மோடில் கூட நம்ம வந்து அதை செய்யலாம். ரெண்டாவது வந்து அது இங்கிலீஷில் இருக்கலாம், அந்த லோக்கல் லாங்குவேஜில். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தமிழில் தாராளமாக அந்த மனுவை எழுதி நம்ம வந்து கேள்வி கேட்கலாம். அதோடு சேர்த்து அந்த ஒரு ப்ரிஸ்கிரைப்டு அமௌண்ட் ஃபீஸையும் நம்ம கட்டணும். ஃபீஸை வந்து நம்ம டைரெக்டாக பணமாக பே பண்ண முடியாது, கோர்ட் ஃபீஸாக கட்டணும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பை ஒட்டி நம்ம வந்து RTI மனுவில் அதை ஒட்டி தான் நம்ம அனுப்பணும். அந்த 10 ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டலை அப்படின்னு சொன்னால் அந்த மனு வந்து செல்லாது. நம்ம எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்குறோமோ அதுக்கான ரெக்வஸ்ட் இருக்கணும். எதற்காக அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வந்து அந்த அப்ளிகேஷனில் இருக்கணும். இப்போ நம்ம வந்து RTIயில் ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அட்ரஸ் மட்டும் கொடுத்தா போதும், நம்மளுடைய எந்த இன்ஃபர்மேஷனையும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ நம்ம கேட்குற அந்த இன்ஃபர்மேஷன் இன்னொரு பப்ளிக் அத்தாரிட்டிக்கு ரிலேட்டடாக இருக்குது, நம்ம வந்து இந்த இடத்துல கேட்டிருக்கோம், ஆனால் அங்கே அவங்களால பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால் அந்த மனுவை வந்து அவங்களே அந்த பப்ளிக் அத்தாரிட்டிக்கு அனுப்பிட்டு நமக்கு வந்து ஆன்சர் சொல்லிடுவாங்க. நீங்கள் கேட்டது வந்து எங்களால் கொடுக்க முடியாது, இந்த பப்ளிக் அத்தாரிட்டிக்கு நாங்கள் வந்து அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் அவங்க சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி நமக்கு தேவையான விவரங்கள் எது வேண்டுமானாலும் நம்ம தாராளமாக RTIயில் மனு தாக்கல் செய்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். Dear law students and budding advocates, உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக என்னை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.